ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். சூப்பராக டேஸ்டியாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் குக்கரில் தாங்க வைக்க போகிறேன். மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். ஐம்பது ஆயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ரெண்டும் சூடாகி வரட்டும். நம்ம வந்து பெருஞ்சீரகம், அன்னாச்சி பூ, ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் சேர்த்துக்கிட்டோங்க. இது நல்லா வெடித்து மணம் வரட்டும். இப்போ வந்து நான் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க தேங்காய் சாதத்துக்கு. இப்போ அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா கீறி போட்டிருக்கேங்க எரிப்புக்கு. அதையும் வதக்கிட்டு புதினா இலை, மல்லி இலை, ரம்பா இலை போட்டு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கிடுவோங்க. இது வந்து வத லைட்டாக வதங்கினா போதுங்க. வதங்கட்டும். நம்ம வந்து ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கின பிறகு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை மணம் மாறட்டும். அந்தாண்டி நம்ம வந்து வதக்கி விட்டுக்கிடுவோங்க. வதங்கி வரட்டும். இப்போ வந்து நான் வந்து மூணு டம்ளர் அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு தேங்காய் எடுத்து தண்ணி ஊற்றி ஆறு டம்ளர் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு க சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து பொங்கி வரக்கூடாதுங்க. முறை கூட்டி வரும்போது நாம் வந்து அரிசி சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து பொன்னி அரிசியில் தான் தேங்காய் சாதம் செய்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ மூணு விசில் குக்கரில் வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.